படம் சொல்லித்தரும் குட்டி பாடம். ஆம் பிரியமானவர்களே, இந்த படத்தில் பார்க்கும்பொழுது வார்த்தைகளை ரெண்டு பக்கமும் இறுக பற்றி பிடிச்சிருக்கிறதா ஒரு ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நாமளும் இயேசுநாதருடைய வார்த்தைகளை இறுக பற்றி இருதயத்துக்குள்ளே பற்றி பிடிச்சிக்கிட்டோன்னு வச்சுங்களேன். நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க ஒருவேளை என் பிரச்சனைகள் கவலைகள் என்னை இறுக பற்றி பிடிச்சிட்ருக்குன்னு. அதெல்லாம் இல்லைங்க. நீ இயேசுவை இயேசுவையும் அவருடைய வார்த்தைகளையும் இறுக பற்றி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போய்டும்னு நீங்கள் நம்புங்க. உதாரணமாக ஏசாயா நாற்பத்தொன்று பத்தில், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று இயேசு சொன்னார்னா அது யாருக்கோ பேரிட்டு சொல்கிறதில்ல. விசுவாசிக்கிற நம்புகிற எல்லாருக்கும் அது உரியதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதை நம்புனீங்க, என்ன நோ எனக்கு நோ எனக்கு என்னை நோக்கி தான் அவர் பேசுகிறாருன்னு நீங்கள் நம்பி இதை இறுக பற்றி பிடிச்சிக்கிட்டீன்னு வச்சிங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுங்க. விட முடியாத பாவங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அவர் விடுதலை ஆக்குவார். ஆமாங்க, ஒரு கவலைகளில் பிரச்சனைகளில் மனிதர்கள் உங்களை விட்டு விலகி கூட போயிடலாம். ஆனால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அந்த இயேசுநாதர் சொல்லும் பொழுது அதை நீங்கள் நம்பி உறுதியாக இறுக பற்றி பிடிச்சிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு தாங்க அந்த வார்த்தை. இந்த காலை வேளையில் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனைகள்லாம் உங்களை இறுகி பற்றி பிடிக்கல. நீ இயேசுநாதருடைய வார்த்தைகளை, நான் உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வசனம் தான் சொன்னேன், நீங்கள் வசனங்களை எடுத்து தியானித்து அந்த வார்த்தைகளை இறுக பற்றி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கவலையே இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷாக அந்த காலை வேளையில் உங்கள் உங்களுடைய அந்த காலையை துவக்கி சூப்பராக வேலை செய்யலாங்க. உங்கள் வேலைகளில், படிக்க வேண்டிய காரியங்களில் எல்லாவற்றிலும் ஒரு சுறுசுறுப்பும் ஒரு தைரியமும் தெம்பையும் கடவுள் கொடுப்பாருங்க. ஜீசஸை நம்புவீங்களா? அவருடைய வார்த்தைகளை இறுக பற்றி பிடிச்சிப்பீங்களா? God bless you all.